Welcome to all. இது One In All, நான் உங்கள் ஏஜே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பூண்டி செடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பசங்க தான் ஏதாவது அடிபட்டுருன்னா உடனே ரிலீஃப் ஆகணுங்கிறதுக்காக இதோட லிக்யூடை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் நிறையா இடத்துல பார்க்க முடியும். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த செடி. இது வந்து வெள்ளை நிறத்தில் பூ பூக்கும். அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டவுன் the R பார்த்திங்கன்னா அந்த இலையை தான் பார்த்திங்கனாலே தெரியும். இதில் வந்து எக்கச்சக்கமான வகைகள் இருக்குது. கிட்டத்தட்ட இதோட வகைகள் வந்து மட்டுமே பார்த்திங்கன்னா பத்துக்கு மேலே இருக்குது. அந்த வகையை அதில் என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணணும். இதில் சொன்னால் உங்களுக்கு வந்து புரியாது. அதனால் அது தனியாக வீடியோ கொடுக்குறோம். ஆனால் இதோட தன்மை வந்து பாருங்கள், மெடிக்கல் பெனிஃபிட் வந்து எக்கச்சக்கங்க. இதில் நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க இந்த செடியை பற்றி. ரொம்பவுமே அதிகமான மெடிக்கல் பெனிஃபிட் வந்து இந்த செடியில் இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்து ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள இதுதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா croton, ஓகேங்களா. இது வந்து திப்ளி மரம்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் எப்போதுமே த பூண்டி செடின்னு சொல்லுவாங்க அதை. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு மருத்துவ அது வந்து மருத்துவ இதோட யூசேஜ் வந்து தெரியாத ஆளே இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே இதோட யூசேஜ் தெரியும். ஒரு பாப்புலரான ஒரு மரம் தான் அது. இந்த விதையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நிறைய நிறைய நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதோட மருத்துவ உடல் சுத்தக சுத்திகரிப்பு வந்து கண்டிப்பாகவே இதில் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நீங்கள் ப பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இது டேரெக்டாக பண்ணிங்கன்னா ரொம்பவுமே செட் ஆகாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மெடிசன் மெடிசன் ரீதியாக வந்து இதை வந்து கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க எப்போதுமே. அதனால் இதில் உள்ள வந்து இதில் உள்ள அந்த லிக்யூட்லேருந்து இதில் உள்ள அந்த வந்து எப் எந்த அளவு வந்து அட்ராக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து பார்க்குறோம். இது வந்து ரத்தத்தை சுத்தமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பண்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட வேதியியல் மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இதோட வேதியியல் மாற்றத்துக்காக ஒரு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறோம், அதையும் பாருங்கள். இது வந்து உடலில் உள்ள ரத்தத்தை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்குது அப்படின்னு தான் சொல்கிறோம். வைரஸ் மற்றும் பாக்டீரியா நல்லாவே தடுக்குது அப்படின்னு சொல்லலாம். சரும பிரச்சனைகளை வந்து ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏதாவது ஸ்கின்னில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாகவே இது வந்து உங்களுக்கு வந்து அதிகபட்ச யூசேஜாகவே இருக்கும். அதனாலேயே நீங்கள் இந்த ஒரு தாவரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா. பாருங்க, சுருக்கங்கள் தான் சொல்லுவேன். இதெல்லாம் இந்த பிரச்சனைக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து இந்த செடியில் இருக்குது. இது வந்து பாருங்கள். அடுத்தது வயிற்றுக்கோளாறு பிரச்சனையை வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து சரி செய்யும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சர்க்கரை நோய் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுவே. சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவு உங்களுடைய நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பா யாராவது ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் முக்கியம். ஆமாங்க, எங்கேயாவது அடிபட்டு ஏதாவது வந்து வீக்கம் இருந்ததுன்னா அதையே வந்து உடனே வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறையா பேருக்கு வந்து இது வந்து என்னோடய கண் முன்னாடியே நிறையா பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். இதன் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை நிவாரணம் தருகிறது. இது வந்து உண்மைதான். இது போன செடியில் பார்த்த அதே ஒரு இதுதான். இது எல்லாமே அதே ஆற்றல் மிக்க ஒரு ஒரு தாவரமாக தான் இருக்குது. காயங்கள் ஆறுதல் அடைய அதுதான். இப்போ எப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காயங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஆறும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு தான் வந்து காயம் வந்து ஆறி இருக்குது. அதுவே ரொம்பவுமே ரொம்பவுமே முக்கியமான ஒரு பாயிண்ட்டு தான் அது. நல்லா யூஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். அதுதான் ஒன்று. இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தவறாக அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் நச்சுத்தன்மை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அதுதான் இப்போது சளி பிரச்சனைகளுக்கு பக்க விளைவுகளை உண்டாக்கலாம். நான் வந்து இது வந்து ஏன் படித்து காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே உள்ள எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதோட டிஸ்அட்வான்டேஜ் தான் யாருக்குமே எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதாங்க மெயினான அளவு. இதை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நச்சுத்தன்மை வாய்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உண்டாகும். கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் பெண்கள் இதனை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இது உண்மைதான். அது இந்த மாதிரி செடியில் உள்ள, அதாவது இந்த ஆற்றுப்படுகை சைடில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு எல்லாமே இந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒத்துக்காதுன்னு நினைக்கிறேன். அதுதான் இங்கே மெயினாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அடுத்தது தவறான அளவுகளில் பயன். அதிக அளவில் உட்கொள்வது வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும்னு சொல்லிடும். இது என்னமோ உண்மைதான். சாப்பிட்டாலே சில பேருக்கு வாந்தி வந்துடும், அது வேறு விஷயம். அடுத்தது தோல் பாதிப்பு. நேரடியாக தோலில் பயன்படுத்தும் போது சிலர் சிலருக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கின் அலர்ஜி ஏற்படும். அதான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்க, ஓகே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதோட அந்த லிக்யூடு, அதோட அட்வான்டேஜ் தான் பார்க்க போகிறோம். இதுதாங்க இதுதாங்க அதோட இந்த லிக்யூடோட லிக்யூடு. ஸோ பார்த்துக்குங்க. இந்த லிக்யூடு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா அது இருக்க பாருங்க. செடியின் சில பாகங்கள் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற பயன்படுத்தப்படுகிறது. அதாவது நேரடி மருந்து என்ன என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடும் ஒன்று. லிக்விடு வந்து பயன்படுத்துவாங்க. சேம் டைம் வந்து அந்த லிக்விடு வந்து நிறைய இடத்துல அடிபட்டிருக்கும் போதும் அது மேலே வந்து அப்ளை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காலில் வந்து ஏதாவது புண்ணு அப்படி இல்லைன்னா முள் ஏதாவது குத்திட்டா அதுக்கும் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்க முடியும் உங்களால். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வலி நிவாரணம் பொருளாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ன இது வலி நிவாரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடிப்பட்ட உடனே வந்து சில இடத்துல இதை வந்து அப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் நிறையா இடத்துல பார்க்க முடியும். இதை தான் வந்து ரிப்பீட்டடாகவே நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னமும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு காயம் பட்டோடனே எதை எடுப்பாங்கன்னா இதை தான் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க. இதை எடுத்து உடனே அப்ளை பண்ணோடனே ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கும். கா விடிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த காயம் வந்து லைட்டாக ஆறி இருக்கும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷலு. ஸோ இதுதான் நம்ம சொல்ல வந்தது. பாருங்கள், வீடியோ வரும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கொடுத்துட்டு தான் இருப்போம். நம்ம கிட்டேருந்து இந்த கிரிக்கெட் வீடியோ வந்து வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு ஒரு மெத்தடு தான் கண்டுபிடிச்சிட்ருக்கேன். அதனால தான் அந்த வீடியோ வந்து ரொம்ப டிலே ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ வரும். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், தூங்கிடாதீங்க தயவு செஞ்சு. விழித்து கொண்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்து வரும், கிரிக்கெட் வீடியோ. நிறைய பேர்கிட்ட வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் அவசரமாக எடுத்திருப்பேன், அதனால் கொஞ்சம் கிளியராக இருந்திருக்காது. ஸோ ஓகேங்க, நான் thank you for வாட்சிங். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ ஓகேங்க, நம்ம சேனலை வந்து முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.